அல்லாட பரம்பரை என்ன அல்லாட வாப்பா யார் பட வாப்பா யார் அதுதான் வாபா உலகத்திலில் மூன்றில் ஒன்றை ஓதுவது எவ்வளோ கஷ்டம் நபி அவர்கள் சொன்னார்கள் குல் ஹு அஹத் என்ற இந்த சூறாவை ஓதுங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதிய நன்மை கிடைக்கும் இந்த உலக வாழ்க்கையில் சில சில சோதனைகளை எதிர்கொண்டாலும் சில பிரச்சினைகளை எதிர்கொண்டாலும் முஸ்லீம்களுடைய மனது அமைதியாக இருக்கும் ஏனென்றால் அல்லாஹ் பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுடைய உள்ளங்கள் அமைதி அடையும் யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய திக்ரு இருக்குமோ இந்த உள்ளம் மாத்திரம்தான் சந்தோஷமாக இருக்கும் அல்லாஹுடைய சிந்தனை இல்லாத அல்லாஹுடைய விக்ரி இல்லாத எந்த உள்ளமும் சந்தோஷமாக இருக்க உலகத்துடைய செல்வங்களை வைத்தோ பதவிகளை வைத்தோ யாராவது நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று நீங்கள் சொன்னால் அது பொய்யான வாதம் ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிவிட்டான் உள்ளத்துடைய அமைதி உள்ளங்கள் சந்தோஷம் அடைவதும் அமைதி அடைவதும் அல்லாஹுடைய சிந்தனையால் மாத்திரம்தான் சகோதரர்களே காலத்துடைய இந்த தற்காலத்துடைய அல்லாஹுடைய விக்கிர என்ன ஒவ்வொரு முஸ்லிமுடைய நாவிலிருந்தும் வெளிவர வேண்டிய பேச்சு என்ன ஒவ்வொரு முஸ்லிமும் அது எந்த தரத்தில் தொழிலில் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த ஒரு வாரத்துக்காவது ஒரு முஸ்லீமுடைய நாவிலிருந்து இந்த வார்த்தை வெளிவர வேண்டும் என்ன வார்த்தை சகோதரர்களே அல்லாஹ் என்பவன் யார் அல்லாஹ் என்பவன் யார் என்பதை நாம் இந்த உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் சொல்வதற்கு மறந்ததால்தான் தான் எவர் எவரெல்லாம் அல்லாஹுவை பற்றி மோசமாக பேசுவதை நாம் இன்று காதால் கேட்கின்றோம் உண்மையை சொல்லி கொடுக்காததால் அது யாராக இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும் நாம் பேச வேண்டிய முதலாவது உண்மை என்ன தெரியுமா அல்லாஹ் என்பவன் யார் அல்லாஹ் என்பவன் யார் இந்த நாட்டுடைய பெரிய சபை இருக்கிறது பார்லிமெண்ட் இதிலே முஸ்லீம்களுடைய வாக்குகளை எடுத்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் அவர்கள் முஸ்லீம்களுடைய வாக்குகளால் சென்றவர்கள் உங்களுடைய கடமையும் இதுதான் அந்த இடத்திலும் நீங்கள் உண்மையை பேச வேண்டும் ஆட்டா ஓடக்கூடிய மனிதர் இருக்கிறார் இவரும் இந்த உண்மையை பேச வேண்டும் வைத்தியர்கள் இருக்கிறீர்கள் நீங்களும் இந்த உண்மையை பேச வேண்டும் என்ன உண்மை அல்லாஹ் என்பவன் யார் அல்லாஹ் என்பவன் யார் என்பதை நாங்கள் முஸ்லீம்கள் பேசாவிட்டால் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய நாவுகளிலிருந்து மிக கஷ்டமான வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டி வரும் சகோதரர்களே அல்லாஹ் என்பவன் யார் என்பதை அல்லாஹ் நாம் எல்லோரும் அறிந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டார் மூன்றில் ஒன்றை உங்களால் ஓதுவதற்கு முடியுமா சஹாபாக்கள் கேட்டார்கள் யார் அசோல் அல்லா குர்வானில் மூன்றில் ஒன்றை ஓதுவது எவ்வளவு கஷ்டம் நபி அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த சூறாவை ஓதுங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதிய நன்மை கிடைக்கும் அந்த சூறாவை நீ அன்பு வைக்கிறியா அதே ஒன்று சொர்க்கம் நுழைவிச்சு இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் யார் பத்து தடவை ஓதுவாரோ பத்து தடவை அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி விடுவார் உமர் ரதி அல்லாஹுவான் கேட்டார்கள் யார் ரசூல் அல்லா கூடுதலாக ஓதினால் இருபது தட ஓதினால் முப்பது தட ஓதினால் நாற்பது தட ஓதினால் அல்லாஹ் விசாலமானவன் நாற்பது தட ஓதினால் நாலு கட்டிடம் கட்டுவான் சொர்க்கத்திலே உங்களுக்கு எவ்வளோ சிறப்பு நிறைந்த சூறா இது ஒரு சஹாபி சொல்கிறார் இருபது தடவை செல்லல்லாக அலைவ செல்லமை நான் கண்காணித்தேன் மகிரிபுடைய பின் சுண்ணத்திலும் சுபகுடைய முன் சுண்ணத்திலும்

தூங்கும் பொழுது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளியாக இருந்த பொழுது இந்த குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதித்தான் உடம்புகளில் தடாவுவார்கள் இந்த பத்து சிறப்பும் இருக்கிறது குல் ஹுவல்லாஹு அஹதுக்கு குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி ரஹ்மானுடைய சிபத் இரண்டாவது மூன்றாவது உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும் கொள்குவல்லாக நான்காவது பத்து தடவை ஓதினால் ஒரு கட்டிடம் சொர்க்கத்தில் கட்டப்படும் ஐந்தாவது மகுரிவுடைய பின் சுண்ணத்தில் கொள்குவல்லாக ஆறாவது சுபகுடைய முன் சுண்ணத்தில் கொள்கொல்லாகோ ஆக தவாஃபுடைய தொழுகையில் கொள்கொல்லாகோ அகத் விதிர் தொழுகையில் கொள்குவல்லாகோ அஹ் சகோதரிகளே தொழுகைக்கு பிறகு குழுகோ அல்லாஹு அஹத் தூங்கும் பொழுது குழுகு அல்லாஹ் அஹத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குல்ஹு அல்லாஹு அஹத் சூராவை விரும்பினார்கள் ஏன் இதில் அல்லாஹுடைய ஐந்து சிபத்திருக்கிறது நாங்க ஒவ்வொருத்தரும் பேசுவர் முஸ்லீம்களுக்கு பேசுங்க சிறப்பை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பேசுங்கள் அல்லாஹ் என்பவன் யார் இது ஜமியத்துலமா மட்டுமல்ல பேசுறது உலமாக்கல் மாத்திரமல்ல பேசுறது நாங்க பேசாம விட்டதாலதானே தானே இன்று அல்லாஹ் என்றா யாரு என்பதை இன்று மாற்று மத சகோதரர்கள் எப்படி எப்படி பேசுறாரு அந்த காலத்துல வந்து கேட்டாங்க அல்லாண்டா தங்கமா வெள்ளியா பித்தளையா இரும்பா அப்படித்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறார் முஸ்லிம் அல்லாத எல்லோருமே அல்லாஹ் என்றா கல்லா அல்லது பெருமதி கூடினா தங்கமா அல்லது வெள்ளியா பித்தலையா என்று கேட்டார் அல்லாட பரம்பரை என்ன அல்லாட வாப்பா யார் வாப்பட வாப்பா யார் அப்படிதான் பாக்குறது உலகத்துல உள்ள முழு கடவுள்களும் வாப்பா மாதிரி இருக்குது எல்லாருக்கும் அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது ஆனா அல்லாக்கு வாப்பா பிள்ளை இருக்குதா அல்லாக்கு வாப்பா இருக்குதா அல்லாக்கு பிள்ளை இருக்குதா அல்லாஹ்க்கு மனைவி இருக்குதா இல்லையே உலகத்தில் இஸ்லாத்தை தவிர அல்லாஹுவை தவிர யார் யாரெல்லாம் கடவுளாக சொல்கிறார்களோ அனைத்து கடவுளுக்கும் வாப்பா இருக்கிறது உம்மா இருக்கிறது மனைவி இருக்கிறது பிள்ளைகள் இருக்கிறது ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல அல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ் என்பவன் ஒரு இறைவன் அல்லாஹ் தான் மாத்திரம் அல்லாஹ் நான் யார் என்பதை இரண்டாயிரத்தி எழுநூறு தடவை சொல்லியிருக்கிறார் அல்லாஹ் அல்லாஹ் யார் என்பதை எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட தடவை அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் முதல் ஆயத்தை பாருங்க பிஸ்மில்லா

அப்ப அல்லாஹோ பத்தி பேசுறதாக இருந்த சகோதரர்களே ஒரு முஸ்லீமுக்கு பாடமான சூறாதான் இந்த சூற தொலிஸ் கொண்டும் இல்லை அதனால தான் குல் அல்லாஹ் சொல்கிறான் நபியை பார்த்து சொல்லுங்க மறைச்சு வச்சு கொள்ளாதீங்க மறைச்சு வச்சு கொள்ளாதீங்க பேசுங்க மக்களோட முழு மனிதர்களோடையும் பேசலாம் எந்த விதமான விதிவிலக்கும் இல்லை இவரோட தான் பேசணும் இந்த தான் பேசணும் இல்லை ஊடகத்தில் இருப்பவர்கள் ஊடகத்தில் பேசலாம் பார்லிமெண்டில் இருப்பவர்கள் பேசலாம் மக்களோடு அதை பேசலாம் எந்த இடத்திலும் பேச ஒன்றுதான் சகோதரர்களே அல்லா யார் அறிப்ப பாப்போம் அல்லாஹ் தன்னுடைய அஞ்சு தன்மைகளை சொல்கிறார் இந்த அஞ்சு தன்மை யாரிடம் இருக்குதோ அவன்தான் அல்லாஹ் முதலாவது சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன் அல்லாஹத்தின ஒருவன் அல்லாஹ் அதனாலதான் அஷது என்று சொல்லும் பொழுது இந்த விரல நிறமை ஏன் அல்லாஹ் ஒருவன் ரெண்டு அல்லாஹ் கிடையாது மூணு அல்லாஹ் கிடையாது அல்லாஹ் என்றா ஒன்றுதான் வானத்தில வேற அல்லா பூமியில வேற அல்லாஹ் கிடையாது சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன் முதலாவது உடையம் இரண்டாவது உடயம் அல்லாஹு சமது அல்லாஹு சமது அல்லா படைப்பினங்களும் அவன் பக்கம் தேவையானது அவன் யாரின் பக்கமும் தேவையற்றவன் இதுதான் அல்லாஹ் இப்படி ஒரு ஆள் சமது என்கிற இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது குரான் எங்கே சமதி இல்ல இந்த சூறத்துலி ஹலாசுடைய விசேட அம்சம் என்னவென்றால் அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹஸ்னாக்களில் அஹத் சமத் இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு சூறாவில் வரக்கூடிய இதில் மாத்திரம்தான் அதுவும் அல்லாஹ் அஹதையும் சமதையும் பிரித்து சொல்லவில்லை அல்லாஹோடு இணைத்து சொல்கிறார் கொல்ஹு வல்லாஹு அஹது அல்லாஹு சமது அல்லாஹ் ஒருவன் அல்லாஹ் தேவை அற்றவர் தேவையற்றவன் அல்லாஹ் எங்கட விவாதத்தின் பக்கம் அல்லாக்கு தேவையில்லை எதன் பக்கமும் அல்லாஹ் தேவையற்றவர் இரண்டாவது மூன்றாவது அல்லாஹ் யாரையும் பெற்றெடுக்கவில்லை அல்லாஹ் யாருக்கும் வாப்பா இல்லை அல்லாஹ் யாருக்கும் என்ன ஈசா அலை அல்லா பெற்றெடுக்கவில்லை உசைர் அல்லாஹுடைய வாப்பா இல்லை யாருக்கும் அல்லாஹ் வாப்பா கிடையாது சுருக்கமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தினான் அல்லாஹ் யாரையும் பெற்றெடுக்கவில்லை நான்காவது அவன் பெறப்படவும் இல்லை அல்லாவுக்கு வாப்பா உமாவும் கிடையாது அல்லாட வாப்பா யாருன்னு கேட்டா கொஞ்ச நாள் நாங்க கேட்டு ரோஷம் இல்லாம எதை பத்தி பேசினாலும் கேட்டுக்கொண்டிருக்கலாம் அல்லாஹுவை பத்தி பேசினா கேட்டுக்கொண்டிருக்கா அதை கேட்டுக்கொண்டிருக்கா இல்ல நாங்க தூர நோக்கத்தோட வாழ்றோம் இந்த நாட்டில் தூர நோக்கத்தை விடுங்க முதல் அல்லாவை பத்தி தூர நோக்கம் பிறகு பார்ப்போம் அல்லாஹுக்கு பிறகு என்ன தூர நோக்கமும் குறுகிய நோக்கமும் ஒவ்வொரு முஸ்லீமுடைய நாவிலிருந்தும் நாவிலிருந்து வரோம் ஏன் இது பிடிக்காது எல்லோருக்கும் அல்லா ஒருவனுங்கிறது பிடிக்காது அல்லா விரும்புறான் அதத்தா ஒரு பத்து பேருக்கு பேசுங்க அகத பத்தி இன்னும் மலைச்சு வச்சு கொள்ள அது மவுத்து வரப்போகுது கியாமத்து வரப்போகுது நினைக்காதவங்க எல்லாம் மௌத்தாகிறாங்க புல்கொல்லாக தெரியாத ஒத்தரும் இல்லையே பேசுங்க வாயால எவ்வளோ நன்மை கிடைக்குதுன்னு பார் முஸ்லீம்களோட பேசுங்க முஸ்லீம் அல்லாதவர்களோட பேசுங்க எத்தனை நண்பர்கள் இருக்கிறார் உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்கிறார் ஒரு பத்து பேருக்கு நான் பேச போறேன் உறுதி எடுங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹோ பத்தி பேச போறேன் வேறொன்றும் அல்ல ஏன்னா இஸ்லாத்தில் எந்த கடவுளுக்கும் ஏசையில்லை இன்னைக்கு அல்லாக்கு சைத்தான்கள் ஏசுறது போல நாங்க எந்த கடவுளுக்கும் ஏசல இஸ்லாத்திலே தெளிவுபடுத்தலாம் அல்லாண்டா யார் அல்லாண்டா யார் பேசுங்க பெண்கள் பேசுங்க ஆண்கள் பேசுங்க வாலிபர்கள் பேசுங்க வைத்தியர்கள் பேசுங்க பேசுற இடத்துல பேசுங்க பார்லிமெண்ட்ல பேசு எங்க பேசணுமோ பேசுங்க எல்லாம் கேட்பாங்க காதால் உங்களோட அந்தஸ்து உயர்ந்துடும் அல்ல இடத்துல தைரியமாக பேசுங்க பயப்படாதீங்க இங்க இதுல அல்லா கூட தர்ஜா உயர்த்துவார் பத்து தட ஓதினாலே பேச்சை கேட்டு பத்து பேர் கேட்டு அஞ்சு பேர் மாறினா அல்லாஹோ வழங்கி கொண்டா எவ்வளவு அந்தஸ்து கிடைக்கும் சகோதரர்களே நாலாவது அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் யாராலும் பெறப்படவும் இல்லை அப்ப அல்லாக்கு வாப்பா இல்லை அல்லாக்கு உமா இல்ல அப்ப அல்லாஹ் தான் முதன்மையானவன் அவ்வல் அல்லாவுக்கு முதல் ஒத்தரும் இல்லை அல்லாவுக்கு முதல் ஒத்தருமே இல்லை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் அவ்வளவுதான் சைத்தான் கேட்பானம் சரி எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தான் அல்லாஹ் படைச்சது யார் நபி சொல்லி தந்த மருந்து என்ன தெரியுமா அப்படி சைத்தான் கல்புல போட்டா உடனே சொல்லுங்க அவுது பில்லாஹி மின் ஷைத்தானிர் ரஜீம் துரத்தப்பட்ட சைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் அவ்வளவுதான் இதுக்கு பதில் இல்லை

நிகராக யாருமே கிடையாது இந்த அஞ்சும் தான் பத்தி நீங்க பேசணும் சின்ன பாடமாக்கி பாடமாக்க கஷ்டம் கஷ்டம் பேச கஷ்டம் யாரும் சொல்லல நீங்க இந்த சூறாவ அன்பு வைத்தாலே உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் எப்படி பாக்கியம் இந்த சூறாவளி நீங்க விரும்புறீங்க உதாரணமா இந்த சூறாவை நீங்க எல்லா தொழுகையிலேயும் ஓதிவாரி நபி அவங்க சொன்னாங்க அந்த சூறாவை அன்பு வைக்கிறதே அந்த சொருக்கத்தை கொண்டு போயிடு எவ்வளவு பாக்கியம் ஒரு நாளையில ஃபஜிருடைய சுண்ணத்திலே மீத ஓதுரண்டா மஹ்ரிபுடைய சுண்ணத்திலே மீத ஓதுரண்டா எவ்வளவு அன்பு இருக்கோம் சிலருக்கு உங்களுக்கு தெரியும் சில பாட்டு நல்லா விருப்பம் அவங்க வாகனத்துல வேற அந்த பாட்டை போட்டுருவாங்க வாகனத்தில் வேற என்ன செய்வாங்க பத்து தரம் கேட்கிறதா இல்ல ஆயிரம் தரம் போட்டாலும் கேப்பண்ணா அவர் சொல்றார் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் தரம் போட்டாலும் கேப்பண்ணா அல்லாட காதல் இருப்பவன் அல்லாட அன்புல இருக்கிறவன் இந்த குல்கு அல்லாஹு ஆகாது எப்படி ஓதுவார் எப்படி ஓதுவார் ஓதிட்டேதான் தான் இருப்பான் பேசிட்டே தான் இருப்பான் யார வேணாலும் பேசுவார் யாரிடம் பேசணும் சகோதரர்களே பேசுங்க அல்லாஹ் உங்களுக்கு அந்தஸ்துல தருவான் தர்ஜாத்துல தருவான் அல்லாஹ் இன்றைக்கு பேசுறவங்க இல்லை இன்னைக்கு பேசுறவங்க மகளுக்க பத்தி பேசுறவங்க இருக்கிறாங்க படைப்புகளை பற்றி பேசுகிறவங்க மௌத்தானவங்களை பற்றி பேசுகிறவங்க மௌத்தாகாத அல்லாஹுவை பத்தி பேசுறவங்க இந்த நாட்டில் உருவானா நாட்டுடைய குழப்பம் தனி முழு வாயு பொத்தி படும் நாங்கள் மௌனமாக இருந்துட்டோம் சரி மௌலை மாறு பேசட்டும் ஜமியத்துலமா பேசட்டும் எங்களுக்கு என்ன அவ இருக்குது முஸ்லீம் இல்லையா நீ களிமா சொல்ல இல்லையா நீ கத்தனா செய்ய இல்லையா எனத்துக்கு இதெல்லாம் செஞ்சு நீங்க கபருக்கு போறது இல்லையா அல்லாஹ் கேப்பானே மண் ரம்பு கொண்ட ரம்பு யார் சொல்லலாம் ஒன்ன பத்தி தான் பேசிட்டு வாரேன் யா அல்லா உலகத்துல வாழும் காலம் எல்லாம் ஒன்ன பத்தி தான் பேசிட்டு வார் அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்பான் கியாமத்தில் இவன் இவ்வாறு பேசும்போது நீ ஏன் பேச இவர் சொல்லுவாராம் யா அல்லாஹ் பயமா இருந்துச்சு பேச பயமா இருந்துச்சு அல்லாஹ் சொல்லுவானா என்ன விட நீ அவனை பயந்துட்டியா என்ன விட உனக்கு அவனுக்கு பயமா என்ன விட நீ அதுக்கு பயமா நியமிக்க சகோதரிகளே நாங்க பயப்படுறது அல்லாக்கு மட்டும்தான் ஆகவே இந்த வாரமாவது வீடுகள் இருக்கிறோம் இந்த சூரத்துள் பேசுங்க சகோதரர்களே தயவாக கேட்கிறோம் தெரிந்தவர்களுக்கெல்லாம் பேசும் கோல் பண்ணி பேசு ஒவ்வொருத்தரும் பேசுங்க இதை பத்தி எழுதுங்க எழுத்தாளர்கள் அல்லாண்டா யார் ஆங்கிலத்தில் எழுதுன சிங்களத்தில் எழுந்த தமிழ்ல எழுதுன்னு என்ன பாசையில் எழுதணுமோ எழுது அல்லாஹ் அதை வச்சு உங்களுக்கு சொர்க்கத்தை தருவார்